G M K novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இல்லறம் நல்லறமாக பாகம் மூன்றில் அத்தியாயம் பத்து. அன்று தினேஷ் வரவும் வெற்றி சிரிக்க அவனோ முறைத்தான். என் தங்கச்சியை ஹாஸ்டலில் விட போனேன், அதான் ரெண்டு நாள் லீவ் வந்து ரெண்டு நாளும் கேட்டு போனேன்னு ரிசப்ஷனில் சொன்னாங்க. அஞ்சு நாளில் என் மேலே அவ்வளோ பாசமா? வெற்றி கிண்டலாக கேட்க, யார் அது புதுசாக தங்கச்சி? கீர்த்திமா பொண்ணு, என் தங்கச்சி தீப்தி. ஓ அவங்களா, எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன், ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஓய் ஒத விழும், நீ எனக்கு தம்பி மாதிரி, அப்போது தீப்தி உனக்கு அக்கா மாதிரி. ஏன் அக்கா அழகுன்னு சொல்லக்கூடாதா? தப்பாக எதுவும் சொல்லலை, எனக்கு அவங்கள பிடிக்கும். சிலரை தான் பார்த்ததும் பிடிக்கும், அப்படி ஒரு முகம் அவங்களுக்கு. நான் அவங்களுக்கு தம்பி தான், போதுமா? இவ்வளோ நல்லா பேசுவியா நீ? சரி, இன்னையோட கடைசி நாள், நான் சொல்ல வேண்டியதை சொல்கிறேன், நீ அப்புறம் டவுட் எல்லாம் கேளு. முன்னாடி சொன்னது தான், செக்ஸ் ஒரு உணர்வு, அதை புனிதமா இல்லை அசிங்கமாக பார்க்க எதுவும் இல்லை. எல்லாருக்கும் உணர்வு ஒன்று தான், ஆனால் ஒரு உணர்வுக்காக இன்னொரு உணர்வை உயிரை காயப்படுத்தக்கூடாது. வன்புணர்வுன்னு சொல்கிற விஷயம் இப்போ ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் நடக்குது. ஒரு ஆண் உடலால் பலமானவனாக இருந்தால் ஒரு பெண்ணை தான் சுய உணர்வுக்காக காயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல தான் பெண்ணும் தன் உடல் கவர்ச்சியை காட்டி ஒரு ஆணை பலவீனம் செய்யவும் கூடாது. உனக்கும் உன் துணைக்கும் விருப்பம் இல்லாத பட்சத்தில் விரல் தொட்டாலும் தப்பு தான். வன்புணர்வு ஒன்றும் ஹீரோயிசம் இல்லை. ஒரு பெண்ணை காயப்படுத்தி அதை அடையிறது பெரிய சமூக குற்றம், மனித உரிமை மீறல். அப்புறம் சுய இன்பம் என்னதான் இது இயற்கையான ஒன்றா இருந்தாலும் சில கலாச்சாரம் இதை இன்னும் தப்புன்னு தான் சொல்கிறாங்க. தன்னைத்தானே தூண்டி கிளர்ச்சி அடையிறது தான் சுய இன்பம். சுய இன்பம் நல்லது தான், அளவோட இருக்கிறவரை மட்டும். அளவுக்கு மீறினா நஞ்சு தான்.
சுய இன்பம் மூலமாக தூண்டப்படுற செக்ஸ் உணர்வுகள் மூளையில் உள்ள என்டார்பின், செரட்டனின் அண்ட் டோபமைன் மாதிரி வேதிப்பொருட்களை சுரக்கும். இது உடம்போட ஆரோக்கியத்துக்கு நல்லது. அப்போதைக்கு, அதாவது தற்காலிகமாக மன அழுத்தத்தை இது குறைக்கும். தூக்கம் இல்லாமல் இருந்தால் தூங்க வைக்கும். தனிமை அண்ட் டிப்ரெஷன் சொல்கிற மனச்சோர்வுக்கு மருந்தாக இருக்குது. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கார்டிசால் நோய் எதிர்ப்பு சக்தியை சீராக்கும். செரட்டனின் அண்ட் டோபமைன் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். இதே அளவுக்கு மீறினா அளவுக்கு அதிகமான எண்டோக்ரின் நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். சுரப்பிகளின் சமன்பாட்டில் மாறுபாடு ஏற்படும். அதனால் மூளையையும் பாதிக்கும். இது ஒருத்தரோட வாழ்க்கை அண்ட் செக்ஸ் உறவு முறைகளையும் பாதிக்குது. கூடவே இலவச இணைப்பா சோர்வு, உடல் மெலிவு, கண் பார்வை மங்கி போகிறது, கீழ் முதுகுல வலி, ஆண் உறுப்பு சிறுத்து போகிறது, முக்கியமாக உறவுல இருக்கும்போது விந்து வெளியே வர்றது சீக்கிரம் நடந்துரும். அப்படி சீக்கிரம் வர்ற விந்து எந்த உச்சத்தையும் இன்பத்தையும் கொடுக்காது. இதுவே மன அழுத்தமாகும். அந்த மன அழுத்தம் அவங்கள தூங்க விடாது. இதையே யோசிச்சு மனநல மாற்றம் கூட வரும். சின்ன உணர்வு தான் மொத்தமாக நம்ம கட்டி போட்டு வேடிக்கை பார்க்கும். ஆக இந்த பதின் வயசுல இருக்கிற ஈர்ப்பு, ஆசை, உணர்வுகளை எல்லாம் கட்டுக்குள் வைக்க தெரியணும். கட்டுக்குள்ள வைக்கிறது தான் நல்லதும். நல்ல உடற்பயிற்சி, சத்தான உணவு, நல்ல விளையாட்டு, கூடவே படிப்பு, இது நாலும் தான் பதின் வயசுல முக்கியம். மற்ற எல்லாமே அலை போல வரும் போகும், கண்டுக்க வேண்டாம். சுய இன்பம் தப்பில்லை, ஆனா அதில் கூட கட்டுப்பாடு உன்கிட்ட தான் இருக்கு. பெண்களுக்கும் இந்த உணர்வுகள் எல்லாம் இருக்கும். ஆனா அவங்களுக்கு நம்மை விட இந்த இயற்கை பெரிய பொறுப்புகளை கொடுத்திருக்கு. ஆணுடைய ஒரு துளி விந்த ஒரு உயிரா மாத்திர வேலையை கொடுத்திருக்கு. அவங்களுக்கு வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் மனநிலையிலையும் உடல் நிலையிலையும் மாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். பீரியட்ஸ் எல்லாம் ஆணால தாங்கவே முடியாது. இயற்கையாவே அவங்களுக்கு சகிப்புத்தன்மையும் மன உறுதியும் வலி பொறுக்கவும் முடியும். எப்படி ஒரு ஆணை ஆரோக்கியமான விந்தை கொடுக்க தயார் செய்யுதோ அதே போலதான் பெண்ணை ஆரோக்கியமான குழந்தைய பெற்றுத்தர இந்த இயற்கை தயார் செய்யுது. ஆனால் இந்த உயிர் உற்பத்தி தாண்டி மனசு, கனவு, ஆசை, லட்சியம், இன்பம், துன்பம், பயம், கஷ்டம், ஆர்வம், வெட்கம், கூச்சம், காதல், இப்படி எல்லா உணர்வும் நம்மை போல அவங்களுக்கும் உண்டு. எதையும் யார்கிட்டையும் வற்புறுத்தி வாங்கக்கூடாது. அப்படித்தான் காமமும். நீ சின்ன பையன் இல்லை, அடுத்த வருஷம் காலேஜ் போக போற.
படிச்சு வேலைக்கு சேர்ந்து அம்மாவை நீ தான் பார்த்துக்கணும். உன்னை நம்பி வரப்போற ஆயிரம் ஆயிரம் மக்களை பத்திரமா அவங்க இடத்துல சேர்க்க போற பைலட் ஆக போற. பொறுப்பா இருக்கணும். இனி ஒரு முறை உன்னை யாரும் பார்த்தா அவங்க கண்ணில் ஆச்சரியம்தான் இருக்கணும். சரியா? தினேஷ் ஆம் என தலையசைத்து வெற்றியை கட்டி கொண்டான். வெற்றியும் அவனுக்கு நெற்றியில் முத்தம் வைத்திருந்தான். ஏதோ சந்தேகம் இருக்கா? ரெண்டு கேள்வி இருக்கு, ஆனா தெரிஞ்சுக்க தான் கேட்கிறேன், வேற எந்த நோக்கமும் இல்லை. என்னடா அது அப்படி ஒரு கேள்வி? சாரி, ரெண்டு கேள்வி. டீனேஜ் செக்ஸ் தப்புன்னு சொல்றீங்க, ஆனா மற்ற நாட்டில் பதினாலு வயசுல கூட பண்ண அனுமதி உண்டு. ஏன் அது சரியா? அது சரியா தப்பான்னு நாம யார் சொல்ல? ஆனா அதான் அவங்க கலாச்சாரம். அவங்க கலாச்சாரம் அதுக்கு இடம் கொடுத்திருந்தாலும் பெரும்பாலும் அவங்க பதினெட்டு வயசுக்கு அப்புறம் தான் செக்ஸ் வைக்கிறாங்க. அதோட நம்ம கலாச்சாரம் இதுல மொத்தமா வேற. அவங்க நாட்டில் டேட்டிங் ரெண்டு வருஷம், அதே பொண்ணை லவ் பண்றது ரெண்டு வருஷம். அவளையே தான் கல்யாணமும் செய்வான். ஆனா நாலு வருஷம் கூட அவளோட அவனால வாழ முடியாது. இதே நம்ம கலாச்சாரம் எடுத்தா அப்பா அம்மா பார்க்குற பொண்ணா இருந்தாலும் சரி, நம்ம நேசிக்கிற பெண்ணா இருந்தாலும் சரி, அவளோட தான் கடைசி வர. சிலருக்கு விவாகரத்து ஆகி இருக்கலாம். அதெல்லாம் ஏதோ ஒரு முடியாத அளவுக்கு போய் தான் நடந்திருக்கும். தன் கணவனை தவிர வேற ஒரு ஆணை மனசால நினைக்காத பெண்களும், மனைவியை தவிர வேற ஒருத்திய உடல் உணர்வுக்கு கூட தீண்டாத ஆண்களும் இருக்காங்க தானே. உங்க அம்மாவும் என் அம்மாவும் கூட அப்படித்தான். மணம், மறுமணம், காதல், காமம் எதுவும் தப்பில்லை. அதுக்கான வயசும் புரிதலும் முக்கியம். உனக்கான தகுதிகள் எதையுமே அடையாம அதுக்கான இடத்துல போய் நிற்கக்கூடாது. படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தை, இதான் சரியான வழி. இதில் எந்த படியை நீ விட்டாலும் விளைவு பெருசு. அது வாழ்க்கையே மாற்றி போட்டுடும். அப்போ கள்ளக்காதல்னு சொல்றது என்ன? அதுவும் காதல் தானே? காதல் தான், ஆனா முறை தவறிய காதல். ஒரு பெண்ணை திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி நீ எப்படியோ இரு, வாழ தேவையான அத்தனையும் வாங்க உன்கிட்ட படிப்பும் வேலையும் இருக்கு. உன்னை நீ பார்த்துப்பேன்னு திடமும் இருக்கும்போது நீ விரும்பின பெண் உன்னை விரும்பினா வாழு, உன் இஷ்டம் போல. யாரும் எதுவும் சொல்லலை. அதான் கல்யாணமே பண்ணி விரும்பின பொண்ணோட தானே வாழ சொல்கிறோம். அப்புறம் இதில் என்ன பிரச்சனை?
பிரச்சனை வர இடம் ஒரு பொண்ணை வீட்டில் சொன்னாங்க, ஊருக்காக உறவுக்காக மரியாதைக்காகலாம் பிடிக்காத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு, இல்லை அப்போதைக்கு விரும்பி கல்யாணம் பண்ணாலும் கொஞ்ச நாள் கழித்து கருத்து வேறுபாடு வரும்போது அவளோட சுமூகமாக பேசி பிரியாமல் அவளையும் வீட்டில் வச்சுக்கிட்டு இன்னொரு பொண்ணுக்கிட்ட போகும்போது தான் வருது. அப்போது நீ யாருக்குமே உண்மையாக இருக்க மாட்ட. உன்னை பெற்றவங்களுக்கு, கூட பிறந்தவங்களுக்கு, உன்னை கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு, கள்ளக்காதலில் இருக்கிற பொண்ணுக்கு, ஏன் உனக்கே நீ அப்போ உண்மையாக இருக்க மாட்ட. யாருக்குமே தீங்கு தராத அன்பும் காதலும் தான் உண்மை. உனக்கே தீங்கு தர காதலும் அன்பும் உண்மையா நல்லதும் இல்லை. இதை நீ ஊரறிய சொல்லவும் முடியாது. சமூகம் உன் முகத்தில் காரி துப்பும். நம்ம எல்லாரும் சோஷியல் அனிமல். இந்த சமூகத்தோட தான் வாழணும். தனியாக வாழ போறேன்லாம் உன்னால் வாழ முடியாது. இவ தான் என் சரிபாதின்னு உலகம் அறிய சொல்ல முடியாத காதல் நல்ல காதலா? Thanks அண்ணா. இத்தனை நாளும் புதிராக இருந்த பல கேள்விக்கு பதில் கிடைச்சிருக்கு. செக்ஸ் தான் சந்தோஷம் எல்லாம்னு ஒரு காலத்தில் நினச்சிருக்கேன். பார்க்குற பொண்ணுங்க எல்லாரையும் காமமாக தான் பார்த்தேன். அவங்களுக்கும் என்ன போல குழப்பம், கேள்வி, வலி எல்லாம் இருந்திருக்கும் தானே. நான் பார்க்குறேன்னு என்னை பார்க்கவே பயப்பட்டு ஒதுங்கி போனவங்க லிஸ்டில் என் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க. இனியன் என்னை பொறுக்கின்னு தான் திட்டுவான். இப்போதான் அவன் கோபமும் செழியன் எனக்கு செய்த நல்லதும் புரியுது. உண்மையா எனக்கு நல்ல அம்மா, அண்ணா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கிடச்சிருக்கீங்க. நான் பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். லவ் you அண்ணா. வெற்றி அவன் தோள்களில் கை போட்டு கீர்த்தி அறைக்கு அழைத்து செல்ல, என்னடா இவனுக்கு கவுன்சிலிங் முடிஞ்சது போல? கீர்த்தி புன்னகையுடன் கேட்க, சாரி பெரியம்மா தினேஷ் தடுமாறி சொல்ல, என்ன சொன்ன? கீர்த்தி கண் விரிந்து கேட்க, வெற்றி அண்ணாக்கு அம்மா மாதிரினா எனக்கு பெரியம்மா தானே, செழியனும் உங்களை அப்படித்தானே கூப்பிடுவான் தினேஷ் சொல்ல கீர்த்தி சிரித்திருக்க அவள் கைப்பிடித்து நன்றி என கூறியிருந்தான். வெற்றி அவனை பின்னிருந்து அணைத்திருக்க முகமெல்லாம் புன்னகையுடன் வெளியில் சென்றவன் சட்டென திரும்பி வந்து, அடுத்து எப்போ வரணும் அண்ணா? கவுன்சிலிங்க்கு இனி வர வேண்டாம், இந்த அண்ணனை பார்க்க எப்போ வேணாலும் வரலாம் வெற்றி சொல்ல சரி என கூறி சென்றிருந்தான்.
அன்று தெருவில் இறங்கியவனுக்கு கடக்கும் பெண்கள் எல்லோரும் புதிதாக தெரிந்தனர். மரியாதை வந்திருந்தது. நீண்ட நாளுக்கு பின் ஒரு பாட்டை விசிலடித்து கொண்டே இல்லம் வந்தவன் வேணியை அணைத்து மன்னிப்பு கேட்டிருந்தான். அன்று இரவு தாய்மடியில் படுத்து வெற்றி கூறியதையெல்லாம் ஒப்பித்து கொண்டிருந்தான். அவன் மனம் விட்டு பேச வேணியும் அதற்கு தயக்கம் விட்டு பதில் சொல்ல மீண்டும் மன்னிப்பு கேட்டு தாய்மடியில் உறங்கியிருந்தான். அத்தியாயம் பத்து நிறைவு பெற்றது. பெண் பிள்ளைகளுக்கு அவங்களோட பதின்ம வயசுல கிடைக்கிற அறிவுரையும் அரவணைப்பும் ஆண் பிள்ளைகளுக்கு சரியாக கிடைக்கிறதில்ல, அதுவும் நம்ம நாட்டில். அதனால தான் அதை தெரிஞ்சுக்கணும்ட்டு இன்டர்நெட் இப்படி கண்ட இடத்துல போய் தப்பு தப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமாக அவங்க வாழ்க்கையும் அவங்க கெடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கும் அவங்களுக்கு தேவையான அறிவுரை அவங்க குடும்பத்தார்கிட்ட இருந்தே கிடைச்சா அவங்களும் பாதுகாப்பாக கண்டிப்பாக உணர்வாங்க. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.